நெத்தியில நீல நிற பொட்டு, சுத்திய ஜருக கரப்பட்டு, சொக்குதடி எம்மனத்தை தொட்டு, சொக்குதடி எம்மனத்தை தொட்டு, சிட்டு குருவிய உன்னுடைய பகட்டு. நெத்தியில நீல நீர பொட்டு, சுத்திய ஜருக கரப்பட்டு. புத்தியுள்ள ராஜாவி வாங்க, பொறுக்காது என் மனசு தாங்க.
உள்ளராசாவே வாங்க, காத்து என்னோட தாங்க.
புத்தியுள்ள ராஜாவி வாங்க, பொறுக்காது என் மனசு தாங்க. தனி நாளா புத்தி கெட்டு போய் இருந்ததை மன்னிக்கணும் நீங்க, உயிரின மறந்துட்டே உங்களை தாங்க. நெத்தியில நில நீர பொட்டு, சுத்திய ஜருக கரப்பட்டு, பூத்தாக்கு நிலவு வானத்திலே,
பூத்தக நிலவு வானத்திலே,
பொன்னான இந்த நேரத்திலே,
பொன்னான இரவு நேரத்திலே.
ஆற்றங்கரையின் ஓரத்திலே, ஆடிடலாமோ பெண்மையிலே, விளையாடிடலாமோ பெண்மையிலே. காத்திருக்கேனுங்க இனி நீங்க, கல்யாணம் செய்திட வேணுங்க, கல்யாணம் செய்திட வேணுங்க. இத்தனை நாளா புத்துக்கிட்டு போய் இருந்ததை மன்னிக்கணும் நீங்க, உயிரென மறந்துட்டேன் உங்களை தாங்க. நெத்தியில நீல நீர பொட்டு, சுத்திய ஜருக கரப்பட்டு பட்டு பட்டு, அப்படி பட்டு பட்டுன்னு தட்டணும்.
ஆ, என்னடி?
அப்புறம் மியூசிக் பார்ட்டி சுகமா இருக்கீங்களா?
ஏ, வந்த ரெண்டு பேருமே எங்களை இப்படி விசாரிக்கவே இல்லையே.
ம், எப்படி விசாரிப்பாங்க?
நீ என்ன இவ்வளவு தூரம் எங்களை சுகமா இருக்கீங்கன்னு கேக்குறீ? எங்க மேல அவ்வளவு அக்கறையா உனக்கு?
அக்கறையும் இல்லை நக்கறையும் இல்லை.
ஏய், என்னடி?
நீங்கள் சுகமாக இருந்தாத்தான் எனக்கு சுகம் கொடுக்க முடியும்.
ஆ, ஆஹா.
நீங்களே சுகம் இல்லாமல் கிடந்தீங்கன்னா எனக்கு எப்படி சுகம் கொடுப்பீங்க? வண்டி கரண்ட்டில் இருக்கா செட்டுக்கு போயிருச்சான்னு தெரிஞ்சுக்கலாம்னு.
அதெல்லாம் கரண்ட்ல தான் இருக்கு.
என்னமோ அரைக்கரண்டாக வருதுன்னு கேள்விப்பட்டனே.
அதெல்லாம் இல்லை, யார் சொன்னது?
தப்பு இல்லை.
ஆ
மாதத்தில் ஒரு நாள் சடவுன் ஆகிறது சகசந்தான்.
ஆ
அப்போ தான் பராமரிப்பு பார்க்கலாம்.
ஆஹா
கிரீஸ் அடிக்கும், ஆயில் தள்ளும், புகை தள்ளும்.
ஆ
அதெல்லாம் கலட்டி தொடச்சி கிளீன் பண்ணி மாட்டணும்ல.
ஆ
மாதத்தில் ஒரு நாள் சடவுன் ஆனால் பரவாயில்ல. மாதம் முழுக்க சடவுன் ஆச்சுன்னா அது சடவுன் இல்லை, டிரான்ஸ்பாரம் புகஞ்சு வச்சுன்னு அர்த்தம்.
ஆ ஆ ஆ.
கரண்ட்டாக இருக்குல்ல?
அதெல்லாம் கரெக்டாக இருக்கு, சரியா போச்சு.
ஆமாம், எங்கே என் கம்பெனி ஒருத்தி வருவாளே?
ஆ, சரி, அது இருக்கட்டும்.
ஆ,
இந்த ஏரியாவிலே உன்னை பார்த்தது நீ எந்த ஊருக்கார புள்ள?
ஏரியா ஏரியான்னு கூப்பிட்டு எல்லாரும் வந்து ஏறுறாங்கன்னு அந்த ஏரியாவுக்குள்ளே நான் வரல.
ஆ? ஆஹா.
நான் காரைக்குடி செட்டிநாட்டுக்காரப்பில்.
அப்படியா?
ம்.
ஏன்டி இப்ப தாண்டி இப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய பாக்குறேன்.
ஏன் ஏன்
நெஞ்செல்லாம் வயிறு முளைச்ச பொம்பளை பிள்ளைய.
முகர நல்ல
ஏ என்னடி இப்படி பேசுற?
பொம்பளை பிள்ளை சொல்கிற சைஸை பற்றியெல்லாம் நெஞ்செல்லாம் மயிர் முளைச்சிருக்கான். உனக்கு இன்னும் உலக அனுபவம் பத்தலை பிரகாஷ்.
என்ன?
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்கள்கிட்ட தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா.
ஆஹா.
ரோமக்கட்டா காமக்கட்டான்னா ம்
ஆ? அப்போ உன்னை கட்டுறவன் கரண்ட காலுக்கு தான் சாகணும்.
சாகட்டும் செய்ய முடியாத நாய் என்ன மயித்துக்காரி அவன் செருப்பு கொண்டு அடிக்கான்.
ஐயா.
கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், 64 டைப்பில் பிடுங்கி போடுவேன், நக்கி போடுவேன்.
ம்.
முண்டை பயலுக்கு வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க. நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருப்பேன்.
தண்ணிய போட்டா
நானும் பெண் தானே, எனக்கு அந்த ஆசா பாசம் இருக்காதா?
இருக்கும் இருக்கும். நானு
எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்கிறேன். நாமிருத அப்ப நானும் பொறுக்க மாட்டாமல் வீட்லேயும் சொல்ல முடியாமல் வெளியவும் சொல்ல முடியாமல் மத்தியானம் ராத்திரி 1 மணிக்கு கிணத்தடியில் போய் தண்ணியை இறைச்சி இறைச்சி அந்த தலையில் ஊற்றி கிணறே வத்தி போச்சு.
ஒரு மணிக்கு போய் தண்ணி இல்ல.
தண்ணியும் இல்லை, ஒரு சும்மா இருந்துக்க.
உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும்.
நீயாவது தெரிஞ்சுக்கிட்டே பிரகாஷ்.
நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தானே, அதனாலதான் இந்த கஷ்டம் என்னங்கிறது எனக்கு தெரியும்.
அதனால தான் வேற எவனுக்கு தெரியாது அது.
ஒன்றும் இல்லை, காது இருக்கு, காது அரிக்குதுல்ல, காது இருக்குல்ல, அதை அரிச்சுன்னா ஒரு கோழி இறகு வச்சு குடஞ்சிக்கலாம்.
ம். எது? ஆமாம். ஆ
கோழி இறகு, கோழி இறகு.
ஆ ஓஹோ.
மூக்கு அரிச்சுன்னா ஒரு விரலை வச்சு சொரிஞ்சுக்கலாம்.
ஆஹா.
உன் கஷ்டம் என்னங்கிறது எனக்கு தெரியும். நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தானே. ஒரு காது அரிச்சிச்சுன்னா கோழி இறகை விட்டு சொரிஞ்சுக்கலாம். மூக்கு அரிச்சா விரலை வச்சு சொரிஞ்சுக்கலாம். உன் கஷ்டம் என்னங்கிறது எனக்கு தெரியுதுல்ல. என்னடி?
நீ மூடு, நீ கஷ்டத்தை பார்த்து நக்குனது போதும். நான் ஏதோ இறக்கப்பட்டு சொல்கிறேன்னு பார்க்குறேன், அவன் நக்கல் மீறி வேண்டாம் பத்தியலா.
ஏங்க
காதரிச்சா கோழி இறக்கி விட்டு குடையவான், மூக்கு அரைச்சா விரலை வச்சு சொரியவான்.
ஆ
அப்போ இது பழைய கட்டை விளக்கமாற எடுத்து வந்து சுடு தண்ணியில் நினச்சிக்கிட்டு அடிங்கிறேன்.
சரி.
சட்டார் சட்டார் முகர கட்டை.
இடுப்பு கீழே மூணு மச்சம் இருந்தா அப்படிதான் கோவம் வருமா?
ஏய், எனக்கு இடுப்பு கீழே மச்சம் இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஏ நம்மெல்லாம் காசிக்கு போனோம்ல, அங்க போய் கங்கையில குளிச்சோமா?
ஆமாம். ஆ ஆ ஆ
அப்ப குளிக்கும் போது முங்கி குளிக்கும் போது உன்னை பார்த்தேன், உன் இடுப்புல இருந்த மூணு மச்சத்தை.
ஆ
ஆ.
ஆ
ஆ.
ஆ.
ஏன் இப்படி பாக்குறிய?
காசியில் போய் கருமத்தை தொலைடானா என் கவுட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துருக்கேன்.
ஏய் நல்லா இருந்துச்சுடி.
நீ ராமேஸ்வரம் வரைக்கும் நடந்தே போனாலும் கர்மம் தீராதரா. சங்கத்தில் நீ தான் இனிமேல் தலைவர். பதவியை நான் ரிசைன் பண்ணிக்கிறேன். ஆமாம், எங்கே அவ்வளோ ஆளை காணோம்? அடியே ஜில் ஜில் ஜிகர்தண்டா.
ஜிகர்தண்டா.